குப்பைமேனி இது ஒரு பூக்கும் தாவரம், நல்ல ஒரு மூலிகையும் ஆமணக்கு குடும்பத்தை சேர்ந்தது. பூனை வாங்கி, குப்பி, மார்ஜல மோகினி அப்படின்ற பேர்களும் இதுக்கு உண்டு. ஓராண்டு தாவரம். இந்தியா, இலங்கை, ஆப்பிரிக்கா போன்ற வெப்பமண்டலங்கள்ல இது காணப்படுது. அனைத்து பாகங்களும் இதுல மருத்துவ குணம் கொண்டது. வீட்டில் வளர்க்குற பூனைகளை இந்த செடியோட வேர்கள் ரொம்பவே ஈர்க்கும். காலி நிலங்கள், சாலையோரங்கள், கட்டட இடுக்குகள், கல் பாங்கான இடங்கள், காட்டு எல்லை, ஏரிக்கரை எல்லாத்துலேயுமே இது வளரும். அதனால தான் இதை குப்பைமேனின்னு சொல்கிறாங்க. நல்ல ஈரப்பதமும் குறைந்த சூரிய வெளிச்சமும் இதோடைய வளர்ச்சிக்கு தேவை. மடகாஸ்கரில் இந்த செடியை அரைச்சி அதை தோல் வியாதி உள்ள இடத்துல பூசுவாங்க. இந்த செடியை ஊற வச்சு அந்த தண்ணியை உடல் சுத்திகரிப்புக்காகவும் குடல் புழு கொல்லியாகவும் பயன்படுத்துகிறாங்க. மொரீஷியஸில் இலைகளுடைய சாறில் உப்பு கலந்து இல்லைனா இலையை கொதிக்க வச்சு சிரங்கு தோல் வியாதி உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க. வேற ஊற வச்சு இல்லைன்னா கொதிக்க வச்சு ஆஸ்மாக்கு மருந்தாகவும் ஈரலையும் சிறுநீரகத்தையும் சுத்திகரிக்கிறதுக்கு மருந்தாகவும் கொடுக்குறாங்க. வேர்களை கொதிக்க வச்ச தண்ணி குடல் புழுக்களை அகற்றி வயிற்று வலியை நீக்கும். இலையோட சாறு இல்லைன்னா இலையும் வேரையும் ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுத்தா வாந்தி உண்டு பண்ணும். அதனால விஷம் குடிச்சவங்களுக்கு இதை கொடுப்பாங்க. இலையோட பொடி புழுக்கள் உள்ள புண்கள் மேல தூவலாம். இந்தியாவோட மருத்துவ பட்டியலில் சளி வெளியேறதுக்கும் ஆஸ்மா, நிமோனியா குணமாகறதுக்கும் இதை குறிப்பிட்டிருக்காங்க. சித்த மருத்துவத்துல இதுக்கு முக்கியமான இடம் உண்டு. கீரையாவும் இதை சாப்பிடலாம்.